நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி கனவு என்ற உயர்கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டத்தில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி கனவு என்ற உயர்கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் அவர்கள் தலைமையில் திண்டுக்கல் தனியார் கல்லூரியில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசியதாவது: மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பள்ளி கல்வியை முடித்த மாணவ மாணவிகளின் உயர்கல்வியை உறுதி செய்யும் வகையில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி வழிகாட்டுதலுக்கான கல்லூரி கனவு 2025 நிகழ்ச்சியை தமிழ்நாடு முழுவதும் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்து கல்லூரி கனவு 2025 உயர்கல்வி வழிகாட்டி புத்தகத்தினை வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களிலும் கல்லூரி கனவு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் கல்லூரி கனவு நிகழ்ச்சி இன்று நடத்தப்படுகிறது. பள்ளி படிப்பை முடித்த ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் ஏதாவது ஒரு சந்தேகம், படிப்பை தேர்வு செய்வதில் குழப்பம், வேலை வாய்ப்புள்ள படிப்புகள், கல்வி உதவித்தொகை தொடர்பான தகவல்கள், மருத்துவம், பொறியியல், வேளாண்மை, கலைக்கல்லூரி தொடர்பான தகவல்கள் ஆகியவற்றை தெரிவித்து தெளிவான விளக்கம் அளித்து மாணவ மாணவிகளுக்கு வழிகாட்டும் நிகழ்ச்சியாக இது அமைக்கப்பட்டுள்ளது. உயர்கல்வி படிப்பது மட்டுமின்றி வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கான இலக்கை அடைவதற்கான அடித்தளத்தை ஏற்படுத்தும் வகையில் இங்கு ஆலோசனைகள் வழங்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாணவ மாணவிகளின் உயர்கல்வியை உறுதி செய்வதற்காக எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம் என பல திட்டங்களை செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அங்கன்வாடி முதல் யுபிஎஸ்சி தேர்வு வரை அரசு சார்ந்த நிறுவனங்களில் படிப்பதற்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் மட்டும்தான் உள்ளது என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் இந்த கல்லூரி கனவு நிகழ்ச்சி தங்களின் பிள்ளைகளுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் மேற்படிப்பு என்ன படிக்க வேண்டும் என்கின்ற தெளிவான முடிவை எடுக்கவும் உதவியாக உள்ளது என்றும் கூறி இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழக அரசிற்கும் தமிழக முதல்வருக்கும் நன்றி தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உஷா, மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலக உதவி இயக்குநர் பிரபாவதி மற்றும் துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். SAANDROR KURAL செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.